மனசை தக்கையாக வைத்துக் கொள்ளுங்கள்னு ஓஷோ சொல்றார். தக்கையா வச்சுங்க, லேசா வச்சுங்க, லேசா. எப்படிங்க முடியலையேங்க, முடியலையே, துரோகம் போட்டு வதைக்குதே, அவமானம் போட்டு தாக்குதே, என்னைய என்னைய வந்து சூழ்ந்துகிட்டு என் நரிவேலைகள் பார்க்கறாங்களே, எப்படி நான் இந்த உலகத்துல வாழ முடியும்? வாழ்ந்துதான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும். இருட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, வெளிச்சம்னு ஒண்ணு வருது இல்ல. வெளிச்சம்னு கொஞ்ச நேரம் இருந்துட்டாலும் இருட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இருட்டே இருந்துட்டாலும் நிலவு ஒளி வெளிச்சம் நமக்கு கிடைக்குது இல்ல, நட்சத்திரங்களுடைய ஜொலிப்பு பிரகாசங்கள் நமக்கு இருக்குது இல்ல, அதெல்லாம் ஏதோ ஒரு அமைதியை, ஏதோ ஒரு ஆனந்தத்தை தருது இல்ல. அப்படி எல்லாவற்றையும் ஒரு இயற்கை தருகிற எல்லா சந்தோஷங்களையும் தருவதற்குத்தான், நம் மனசை தக்கையாக வைத்துக் கொள்வதற்குத்தான் அந்த gunaseelam perumal காத்து கொண்டிருக்கிறார். sengol கொண்டு